இந்த கோவிலோட விசேஷம் என்னன்னு சொல்லட்டுங்களா? ஸ்ரீ அருணகிரிநாதர் வந்து பாடல் பெற்ற ஸ்தலம்ங்க இது. அருணகிரிநாதரை வந்து அவரோட கால் பதித்து பாடல் பெற்ற ஸ்தலம். எவ்வளவு குடுப்பினங்க எங்களுக்கெல்லாம். நாங்கள்லாம் அந்த கோவில் பக்கத்துலேயே இருக்கோம். இது எங்கள் ஊர் பக்கத்தில் இருக்கிற தொண்டூர் மலை, பசுமலை, பசுமலைன்னு பேர் இதுக்கு. இந்த மலை மேலே தான் எங்கள் அப்பா முருகன் இருக்கார். வள்ளி தெய்வானையோட தம்பதி சமேதராக இருக்கார். இவரை வந்து தரிசனம் பண்ணுறவங்களுக்கு திருமணம் முடியலையா, திருமணம் கைகூடும். முக்கியமாக ஒரு விஷயம் சொல்கிறேன் கேளுங்க. காதலர்களுக்கு காதல் கை கூடுவதற்கு இந்த முருகர் சூப்பராக கை கொடுக்குறாருங்க. இதை நானும் செஞ்சு பார்த்துருக்கேன், அதனால தான் உங்களுக்கு சொல்கிறேன். நீங்கள் உங்கள் காதல் சக்ஸஸ் ஆகணுன்னா இங்கே வந்து என் முருகனை தரிசனம் பண்ணிவிட்டு உங்கள் ரெண்டு பேர் பேரையும் எழுதி வச்சுட்டு போனீங்கன்னா நிச்சயமாக எப்படி எங்கே யார் என்ன செஞ்சாலும் உங்கள் திருமணம் கை கூடிடும்.
போன தம்பி ஆன் பண்ணுறது புஷ்ணு வந்தானா.
வேணுன்றவங்க இந்த கோவிலுக்கு வந்து தரிசனம் பண்ணிக்கோங்க. இது எங்கே இருக்குன்னா மேல் வழக்கூரில் இருக்குது. செஞ்சி வழியாகவும் வரலாம், வந்தவாசி வழியாகவும் வரலாம். இந்த கோவிலுக்கு அட்ரஸ் வேணும்னா சொல்லுங்க, கேளுங்க, நான் சொல்கிறேன், மெசேஜ் பண்ணுங்கள்.
வேடிக்கை பார்க்குது எல்லாரையும்.
வருஷத்துக்கு ஒரு முறை திருவிழா நடக்குங்க. படி சூப்பராக இருக்கா? மேலே ஏறும்போதே பெரிய வேல் என்ட்ரன்ஸ்லேயே இருக்குங்க, பெரிய வேல். அதை தரிசனம் பண்ணிவிட்டு லெஃப்ட் சைடில் வந்து விநாயகர் இருப்பார், அவரை தரிசனம் பண்ணிவிட்டு அப்படியே மலை மேலே ஏற ஆரம்பிக்கிறோம். கொஞ்சம் ஒரு பாதி தூரம் போனதுமே ஆஞ்சநேயர் இருப்பார், குட்டி ஆஞ்சநேயர். அவரை தரிசனம் பண்ணிவிட்டு அப்படியே மேலே ஏற ஆரம்பிக்கிறோம். மலை மேலே ஏறுறதுக்குள்ளே போதும் போதும்னு ஆகிடும். அங்கே பாருங்கள் குரங்கெல்லாம் நிறைய இருக்கா, பசங்களுக்கு நிறைய என்டர்டைன்மெண்ட்லாம் இங்கே இருக்கும். ஆனால் ஜாலியாக ஏறிடுவோம். அப்படியே பச்சை பசேல்னு இயற்கை சூழ்ந்து அருமையாக இருக்குங்க. அந்த மலை மேலே ஏறுறதுக்கும் ஜாலியாக இருக்கும். அப்படியே ஏறியாச்சு ஒரு வழியாக. அங்கே தான் ஆஞ்சநேயரை தரிசனம் பண்ணிவிட்டு மறுபடியும் மேலே ஏறுறோம்.
வீடியோ எடுறா தம்பி.
முருகர் கோவில் கிட்ட வந்துட்டோம் நாங்கள். எவ்வளோ இயற்கை காட்சிகள் அழகாக இருக்குது பார்த்தீங்களா? மேலேருந்து பார்த்தா பச்சை பசேல்னு சுற்றி வயல்வெளி தான் இருக்கும். நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கும், மனசுக்கு அமைதியாகவும் நிறைவாகவும் இருக்கும். அங்கே பாருங்கள் ஆட்டுக்குட்டியெல்லாம் மேய்க்கிறாங்க.
போலாம் போலாம்.
ஒரு குட்டி பையன் அழகாக மலை மேலே ஏறுறான் பார்த்தீங்களா? வந்து பாருங்களேன் எங்கள் முருகரோட அருள் என்னன்னு தெரியும். நாங்கள் வந்து இது வந்து எப்போ எடுத்தோம் இந்த வீடியோனா, காணும் பொங்கல் அன்றைக்கி நாங்கள் எங்கள் முருகர் தரிசனம் பண்ண போனோம். அங்கே போயிட்டு நான் லைவ் போட்டிருக்கேன். அந்த லைவ் வீடியோவிலும் கோவிலை காட்டியிருக்கேன் நான். முருகர் எப்போ வேணாலும் நம்ம வந்து தரிசனம் பண்ணலாங்க. திருவிழா அப்போ தான் வரணும்லாம் கிடையாது. எங்கள் முருகருக்காக நாங்கள் செம்பருத்தி பறிச்சுட்டு போயிட்டு இருந்தோங்க. பாருங்கள் கொடி மரம், எல்லாரும் கும்பிட்டுக்கோங்க. வேலெல்லாம் இருக்கா? மயில் பாருங்கள், மயில் மேலே பாம்பு சுற்றிக்கிட்டு இருக்கோம் முருகருக்கு மேலே. வாங்க, பங்குனி உத்திரம் திருவிழா வந்துடுச்சு. இதை பாருங்களேன், வருஷத்துக்கு ஒரு முறை நடக்கும் இந்த திருவிழா. எங்கள் முருகர் தெரிகிறாரா? கும்பிட்டுக்கோங்க. முருகர் திருவிழாவுக்கு நாங்கள் எங்கே இருந்தாலும் எந்த ஊரில் இருந்தாலும் எல்லாரும் அந்த கோவில் திருவிழாவுக்கு போயிடுவோம். பங்குனி உத்திரத்தப்ப கடல் அலை போல் அப்படியே கூட்டம் குவியுங்க. அந்த திருவிழாவை பார்க்குறதுக்கு, முருகரை பார்க்குறதுக்கு, தேரை இழுக்கிறதுக்கு வருவாங்க. அங்கே தான் அப்படியே இது பாருங்க, எல்லாம் அப்படியே கடல் அலை போல் இருந்தாங்க. சூப்பராக இருக்குல்ல? இது போன வருஷம் திருவிழா அப்போ நான் எடுத்த இந்த உங்களுக்காக தான் போடுறேன். இப்போ பங்குனி பிறந்துருச்சு இல்லைங்களா? பங்குனி உத்திரத்துக்கு இந்த முருகர் கோவிலில் விசேஷமும் விசேஷந்தாங்க. பக்கத்தில் உள்ளவங்க வந்து பாருங்கள், அவர் அருள் பெறுங்க. உங்களுக்கு வேணுன்றவங்க அட்ரஸ் வேணும்னா நான் மெசேஜ் பண்ணுறேன். தேர்கிட்டயே போக முடியாது, அவ்வளோ கூட்டங்க. அதனால் நான் தேர்கிட்ட போயிட்டு அர்ச்சனை பண்ணிட்டு விபூதிலாம் வாங்கிட்டு வந்துட்டேன். எங்கள் அம்மா அதுக்குள்ளே என்ன காணும் காணோன்னு கேட்டாங்க. வாங்க சாமி தரிசனம் பண்ணோம். அன்றைக்கி நாங்கள் சீக்கிரமாக போனால் மலை மேலே ஏறலாம். ஆனால் முருகர் கீழே தான் இருப்பார், வள்ளி தெய்வானையோட. அவங்களோட திருக்கல்யாணம் நடக்கும். ஒரு வாரம் தேர் திருவிழாங்க. இங்கே பாருங்கள், சூப்பராக பாட்டு கச்சேரி வைப்பாங்க, கூத்து வைப்பாங்க, நிறைய பொருளெல்லாம் இருக்கும், பர்ச்சேஸ் பண்ணலாம். எல்லா சொந்த பந்தங்களையும் ஃப்ரெண்ட்ஸுங்களையும் இந்த கூட்டத்தில் பார்க்கலாம். நம்ம முருகரோட அருள் எல்லாருக்கும் கிடைக்கணும்னு நாங்கள் வேண்டிக்கிறோங்க. அந்த வேல் தெரியுதுங்களா? எவ்வளோ உயரமாக இருக்குது பார்த்தீங்களா? அதான் என்ட்ரன்ஸ் மலை மேலே ஏறுறதுக்கு. மண்டபம்லாம் போட்டிருக்காங்க, மக்கள் வந்தால் தங்குறதுக்கு. பிரசாதம் கொடுத்துக்கிட்டே இருப்பாங்கங்க. இங்கே வந்து பசியாக போனவங்கெல்லாம் கிடையாது, நிறைய பேர் அன்னதானம் கொடுப்பாங்க. இந்த பக்கம் நவகிரகங்கள் இருக்குது, வேலுக்கு பக்கத்தில் இருக்க மண்டபத்தில். இதுதான் விநாயகர் கோவில். இங்கே பாருங்கள் அதிசயத்தை. அந்த திருவிழா கூட்டத்தில் ஒரு கோழி, நாங்கள் அதை பார்த்துட்டு அப்படியே சுற்றி பார்த்துட்டு வந்தோம். பானைகள்லாம் அப்படியே சூப்பராக ரேட்டு கம்மியாக இருக்குங்க எங்கள் ஊர் பக்கம், வந்தவாசி பக்கம். இது பாருங்க, குட்டி குட்டி சொப்பு சாமான்லாம் இருக்குது பார்த்தீங்களா? உண்டியெல்லாம் வெறும் 20 ரூபாய் தாங்க. இங்கெல்லாம் உண்டியல் என்ன ரேட்டு சொல்கிறாங்க பார்த்தீங்களா?
அது வேணாம்.
இந்த சொப்பு சாமான்லாம் பார்த்துட்டு தேவைப்படுறதெல்லாம் வாங்கிட்டு அப்படியே மண் பாண்டங்கள் வந்து நமக்கு சமைச்சு சாப்பிட்டா அதில் உடம்புக்கு ஹெல்த்துங்க. அதையும் கொஞ்சம் வாங்கிப்போம். வருஷம் வருஷம் ஏதாச்சும் வாங்கிப்பேன் நான். கடாய் மாதிரி இருக்கும் பார்த்தீங்களா? அது என்கிட்ட போன வருஷம் ஒன்று வாங்கிட்டு வந்ததான். இதில் இதை ஒன்று ஒன்று நான் போன வருஷம் பர்ச்சேஸ் பண்ணேன்.
ரெண்டு எடுத்துக்கிறியா?
இந்த வருஷம் போனாலும் ஒன்று எடுத்துகிட்டு வருவேன்.
ரெண்டு எடுத்துக்கிறியா? அப்படியா?
மண்பானை பொருட்கள் வந்து சீப் அண்ட் பெஸ்ட்டாக கிடைக்கும். திருவிழாவில் வந்து சுற்றி பார்க்குறதுக்கு நிறைய இடங்கள் இருக்கும், ஜாலியாக இருக்கும். ஆலமரம்லாம் பெருசு பெருசாக இருக்கும், அதில் ஊஞ்சல் ஆடுவோம். நாங்கள் சின்ன வயசுலேருந்து போன எங்கள் ஊர் முருகர் கோவில் திருவிழாங்க இது. இவரை வந்து பாருங்கள், நீங்களும் அவரோட தரிசனத்தை பெறுங்க, அவர் அருள் பெறுங்க. என் அப்பன் முருகனோட அருள் எல்லாருக்கும் கிடைக்கணும்னு இந்த வீடியோ போட்டிருக்கோம். பக்கத்தில் உள்ளவங்க அதை தரிசனம் பண்ணிக்கோங்க. நான் இந்த வருஷமும் திருவிழாவுக்கு போவேன். அந்த வீடியோவும் நான் எடுத்து போடுறேன் உங்களுக்கு. வர முடியாதவங்க நீங்கள் வீடியோவிலேருந்தே அவரை வேண்டிக்கலாம். அவர் எங்கேருந்து கூப்பிட்டாலும் வருவார். வேலுண்டு வினை இல்லை முருகா அப்படின்ற மாதிரி கூப்பிட்ட குரலுக்கு டான்னு வந்து நிற்பார் என் அப்பன் முருகன். அவரோட வேலும் மயிலும் நமக்கு துணையாக இருக்கும். விநாயகரை பார்த்தீங்களா? விநாயகர் சன்னதி இதுதான். இவரை வணங்கிட்டு தான் நாங்கள் மலையே ஏற ஆரம்பிப்போம். இவர் தான் மெயின் அங்கே. வேல், பெரிய வேல் பார்த்தீங்களா? தரிசனம் பண்ணிக்கோங்க. ரொம்ப உயரமாக இருக்கும் அந்த வேல். அப்படியே படி ஏற ஆரம்பிக்கும் போது ஒரு சுருட்டங்காயை உடச்சிட்டு அப்படியே ஏற ஆரம்பிச்சிருவோம். நாங்கள் எப்போ ஊருக்கு போனாலுமே இந்த முருகரை போய் தரிசனம் பண்ணிட்டு வந்துடுவோம் குடும்பத்தோடு போயிட்டு.
போன தம்பி ஆன் பண்ண போய் புடிச்சுன்னு வந்தேன் நான்.
ஏன்னா அந்த கோயிலுக்கு போகிறதே பசங்களுக்கும் பிடிக்கும், எங்களுக்கும் பிடிக்கும். குரங்கெல்லாம் பாருங்க அழகாக உட்காந்துக்கிட்டு இருக்கா. ஆனால் யாரையுமே ஒன்றுமே செய்யாதுங்க. அது பாட்டுக்கு அது வேலையை பார்க்கும், நம்ம பாட்டுக்கு நம்ம வேலையை பார்த்துக்கலாம்.
உட்காந்துக்குது.
மூச்சு விடாமல் பேசிக்கிட்டு இருக்கேன், மூச்சு வாங்குதுங்க எனக்கு. கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்கள். எங்கள் ஊர் முருகர் கோவிலில் அருணகிரிநாதர் வந்து பாடல் படைச்சிருக்காரு அப்படின்னா எவ்வளோ பெருமையாக இருக்குங்க எனக்கு. அருணகிரிநாதர் அருள் பெற்ற கோவிலுங்க இது. முருகர் அவருக்கு காட்சி தந்திருக்காரு, அந்த கோவில் தான் இது. இதில் வந்து சொனப்பாறைன்னு ஒன்று இருக்கும், சொன தண்ணி சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கு மலை மேலே ஏறிட்டு அங்கேருந்து உள்ளே போகணும் நம்ம. அங்கே போய் பார்த்தா தான் சொன தண்ணி இருக்கும். மலை மேலே வந்து தண்ணியெல்லாம் கூட நல்லா கிடைக்குங்க. எல்லா வசதிகளும் சூப்பராக பண்ணி வச்சுருக்காங்க. நீங்கள் தைரியமாக வாங்க. சுத்துப்பட்டில் இருக்கிற எல்லா ஜனங்களும் இங்கே தான் வருவாங்க. நீங்கள் ஒரு முறை எங்கள் முருகரை தரிசனம் பண்ணி பாருங்களேன், உங்கள் வேண்டுதல் அத்தனையும் நிறைவேறுங்க. நீங்கள் வந்து பாருங்கள், இல்லைன்னா என்ன கேளுங்க, நான் பதில் சொல்கிறேன் உங்களுக்கு.
வீடியோ விடுறா தம்பி.
முக்கியமாக எங்கள் முருகர் கோவிலில் வந்து வள்ளி தேவானையோட அவர் காட்சி தர்றதால திருமண மாங்கல்யம் பிராப்தி ரஸ்து அப்படின்னு வாங்க இந்த கோவிலில். நீங்கள் வந்து தான் பாருங்களேன்.
போலாம் போலாம்.
சூரசம்ஹாரம் இந்த கோவிலில் கிடையாதுங்க. தம்பதி சமேதராக இருக்கவோ இவர் வந்து அன்பான கடவுள், அள்ளி கொடுக்கும் கடவுள் என் அப்பன், அள்ளி கொடுப்பதில் வல்லமை கொண்டவன் அப்பன் பழனி அப்பன் அப்படின்னுவாங்கல்ல. எங்கள் பசுமலை முருகனும் அள்ளி கொடுக்கறதுல ரொம்ப வல்லமை பெற்றவர். நீங்கள் வந்து பாருங்களேன், வள்ளி தேவையானோட காட்சி தருவார், சூப்பராக இருக்கும். தரிசனம் பண்ணிட்டு சொல்லுங்க. இந்த மலை மேலே கோயிலுக்கு போனால் நாங்கள் ஃப்ரீயாக இருக்கும்போது போவோம். குப்பையாக இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், சாமியை தரிசனம் பண்ணிட்டு அந்த கோவிலை சுத்தம் பண்ணிட்டு வந்துடுவோம். பாருங்க, மறுபடியும் எங்கள் அப்பன் கிளம்பிட்டார். தேரோட தேரில் எவ்வளோ அழகாக ராஜாவாட்டம் அலங்காரமாக தனியாக இருக்கிற ஜம்முன்னு உட்காந்துட்டு இருக்காரு பாருங்க. தரிசனம் பண்ணிக்கோங்க, தரிசனம் பண்ணிக்கோங்க. இந்த கூட்டத்தில் இவர் கிட்ட போகிறதுன்றது பெரிய விஷயம். அந்த பாக்கியத்தை கொடுத்த எங்கள் அப்பன் முருகனுக்கு நான் வாழ்த்து சொல்லிக்கிறேன். உங்களுக்கும் அந்த பாக்கியம் கிடைக்கணும்னு வேண்டிக்கிறேன். என்னோட மாமா கல்யாணம் ஆனது இந்த முருகர்கிட்ட வேண்டுதல் வச்சது. இது என்னோட சின்ன என்னோட மாமாவுக்கு கல்யாணம் ஆயிருக்கு. எங்க மாமாக்காக உங்களுக்கு பிடிச்சவங்களுக்கு திருமணம் பண்ணணும்னு ஆசைப்பட்டீங்களா? இந்த முருகர்கிட்ட வந்து வேண்டிக்கோங்க, உங்க காதல் கைகூடும். நீங்க ஆசைப்பட்ட கணவர் உங்களுக்கு கை கொடுப்பார். பசங்க உங்களுக்கு சொல்கிறேன், உங்களுக்கு பிடிச்ச பொண்ணு உங்களுக்கு மனைவியாக வேணும்னா நீங்களும் வந்து இந்த கோவிலில் வேண்டிக்கோங்க. அக்கா சொல்கிறது நிஜம்தான் தம்பிங்களா, கேளுங்க. எங்களோட முருகர் பசுமலை முருகரை வேண்டிக்கோங்க. நீங்க வர முடியலன்னா அங்கேருந்து வேண்டிக்கோங்க. அவர் வந்து பாருங்க தேர்ல ஜம்முன்னு உட்காந்துட்டு இருக்காரா, மனசார நீங்க நினைக்கிறத நிறைவேற்றுவார். வேண்டிக்கோங்களா? அக்கா சொல்கிறேன் கேட்டுக்கோங்க. அந்த அப்பன் முருகனை தரிசனம் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கணுமா, நல்ல பொண்ணு கிடைக்கணுமா, எல்லாமே கிடைக்கும். முதல்ல நல்ல ஆரோக்கியத்தையும் மன தைரியத்தையும் கொடுங்க கடவுளே. நாங்கள் உழைச்சி சம்பாதிச்சு முன்னுக்கு வரணும் அப்படின்னு வேண்டிக்கோங்க. அதுக்கான தெம்பையும் தைரியத்தையும் நம்ம அப்பா முருகன் நமக்கு தருவார். எல்லாருக்கும் துணையாக நிற்பார். வேலுண்டு வினையில்லை முருகா, மயிலுண்டு பயமில்லை முருகா, குகனுண்டு குறையில்லை முருகா, கந்தனுண்டு கவலை இல்லை முருகா. உலகத்தில் அனைவருக்கும் காலை வணக்கம். வாங்க.